வாரத்தின் கடைசி நாளான நாளை வரை வெயில் தொடரும். நாளைக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையில் படிப்படியாக மேகமூட்டத்துடன் மழை பெய்யும்.
ஓ, நாளைக்கு சனிக்கிழமை வந்து விடுகிறது. ஹலோ சகோதரரே, மறைக்கப்பட்ட ரகசியமா? ஏழாம் நாள் சனிக்கிழமையா? ஆம், சொல்லுங்கள். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனமா? சகோதரரே, சகோதரரே! என் சகோதரனிடமிருந்து திடீரென தொலைபேசி அழைப்பு. அது வேதாகமத்தின் ரகசியம் என்று சொன்னார். அந்த நாளுக்கு பிறகு என் வாழ்க்கை மாறியது. அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வது எனக்கு கிடைத்த மாபெரும் ஆசீர்வாதமாகும். நான் அந்த ரகசியத்தை பின்தொடர்ந்தேன். கிபி முன்னூத்தி இருபத்தி ஒன்றில் ரோம பேரரசர் கான்ஸ்டன்டைன் வாரத்தின் முதல் நாளை சூரியனின் மதிப்பிற்குரிய நாள் என்று அழைத்தார். நகரத்தில் இருக்கும் ஜனங்கள் அனைவரும் சூரியனை வழிபடும் நாளில் ஓய்ந்திருக்க வேண்டும். முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறையாகவும் ஆராதனை நாளாகவும் ஏற்படுத்தப்பட்டது. தேவனை ஆராதிக்கும் நாளான ஏழாம் நாள் ஓய்வு நாள் அழிக்கப்பட்டது. தேவனுடைய ஓய்வு நாள் என்பது வாரத்தின் ஏழாம் நாளாகும். வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை. ஆராதனை நாளான ஓய்வு நாள் சனிக்கிழமையாகும்.
Sabbath, the most glorious day in the law,
நியாயப்பிரமாணத்தில் மிகவும் மகிமையின் நாளான ஓய்வு நாள்
has been changed into the Lord's Day.
அது கர்த்தருடைய நாளாக மாற்றப்பட்டுள்ளது.
This has not been done by the command of Christ,
இது கிறிஸ்துவின் கட்டளையினால் அல்ல,
but by the authority of the church.
சபையின் அதிகாரத்தினால் தான் ஏற்படுத்தப்பட்டது.
தேவனுடைய சட்டத்தை மாற்ற எவ்வளவு தைரியம் அவர்களுக்கு! ஓய்வு நாள் வரலாற்றில் புதைக்கப்பட்டது. நித்திய இளைப்பாறுதலின் ஆசீர்வாதத்தை யாராலும் பெற முடியாது. மோசே, யோசுவா, தாவீது மற்றும் எலியா போன்ற மாபெரும் தீர்க்கதரிசிகள் ஓய்வு நாளின் ஆசீர்வாதத்தை உணர்ந்து கொண்ட பின்பு ஓய்வு நாளை ஆசரித்தார்கள். இயேசு, பேதுரு மற்றும் யோவானும் கூட ஓய்வு நாளை ஆசரித்தார்கள். இயேசுவின் பரமேறுதலுக்கு பிறகு அப்போஸ்தலர் பவுலும் ஓய்வு நாளை ஆசரித்தார்.
நீங்கள் ஓடிப்போவது மாரிக்காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அது சரிதான். ஓய்வு நாள் என்பது உலகத்தின் முடிவு வரை நாம் அதை ஆசரிக்க வேண்டிய தேவனுடைய ஒழுங்குமுறையாகும். இன்றும் கூட நாம் ஓய்வு நாளை ஆசரிக்கும் போது வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்ட தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற முடியும். இறுதியாக நான் ரகசியத்தை கண்டுபிடித்து விட்டேன். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு வழங்கப்பட்ட ஏழாம் நாள் ஓய்வு நாள் சனிக்கிழமையாகும். இயேசுவும் அப்போஸ்தலர்களும் ஆசரித்தது போலவே வேதாகமத்தின்படி ஓய்வு நாளை ஆசரிக்கும் சபையை நான் கண்டுபிடித்து விட்டேன். அது தேவனுடைய சபையாகும்.